ரத்தம் இல்லாதவங்க இது வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்ல ரத்தம் ஏறும். செவரொட்டி வறுவல் சூப்பராக இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ ஒரு சமையல ரொட்டி உங்க வீட்டை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆட்டு செவரொட்டியை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே மாதிரி நல்ல ஒரு டேஸ்டியான செவரொட்டி பெப்பர் வறுவல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த செவரொட்டியை தொடர்ந்து வாங்கி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல ரத்தமே இல்லைன்னா கூட ரத்தம் ஏறும், ஹீமோகுளோபின் வந்து நிறைய ஏறும். இப்போ வாங்க இந்த செவரொட்டியை கழுவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த செவரொட்டி பெப்பர் வறுவல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நல்ல ஒரு டேஸ்டியாக செய்யலாம். நம்ம மூணு செவரொட்டி வாங்கியிருந்தோம் அந்த மூணு செவரொட்டியும் தண்ணியை ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அந்த மூணு செவரொட்டியையும் நல்லா துண்டு துண்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும் இந்த மாதிரி. அதுக்கடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுத்து நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க செவரொட்டியை போட்டு ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவரொட்டியை வதக்கினா தான் அந்த செவரொட்டி வந்து உள்ளெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த செவரொட்டியை வேக வச்சோம்னா மேலெல்லாம் கருகிடும், உள்ளே வேகவே வேகாது. அதனால் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு இந்த செவரொட்டி வேக வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா கரெக்டாக வெந்துடும்.
நான் ஊத்தல,
இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
நான் ஊத்தல.
இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா பெப்பர் தூள் உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன். அந்த பெப்பர் தூள் வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உடம்புல ரத்தமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செவரொட்டியை அடிக்கடி வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புல ரத்தமும் ஏறும், ஹீமோகுளோபின் நிறைய ஏறும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆட்டோடைய செவரொட்டி மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த செவரொட்டி மிளகு வறுவல் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செவரொட்டி மிளகு வறுவல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செவரொட்டி வறுவல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சாச்சு.
நான் சாப்பிடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம செவரொட்டி செஞ்சிருக்கோம். இங்க பாருங்க, பண்ணி பார்க்கலாமா? ம், யாராவது உடம்புல பிளட் இல்லைன்னா இது வாங்கி சாப்பிடுங்க, பிளட் ஏறும். செவரொட்டி வறுவல் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.